ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஜாஞ்சினியாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க ரூமில் வந்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு, சித்தார்த் என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வா, உன் எஜமானி கூப்பிடுறேன்ல, என் கட்டுப்பாட்டுக்குள்ளே வா அப்படின்னதும் சித்தார்த் வந்து ஜாஞ்சினியா முன்னாடி நிற்கிறாங்க. இதை பார்த்து நம்ம சாவித்ரி கேங்குக்கு வந்து தூக்கி வாரி போட்டுறது, என்னடா இவன் வந்துட்டான் அப்படின்னு. அங்கே பார்த்தோன்னா, சொல்லுங்க எஜமானி, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சித்தார்த் கேட்குறாங்க. இங்கே பாரு சித்தார்த், உடனே நீ என் பின்னாடி வா, இங்கே பாரு நான் சொல்கிறத தெளிவாக கேளு அப்படின்னு அவங்களோட லேங்கில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்டு சித்தார்த்தும் சரின்னு சொல்லிட்டு அவங்களும் ஜாஞ்சினியா பின்னாடி போயிடுறாங்க. ஜாஞ்சினியாவும் அந்த இடத்துல இருந்து மறைச்சிடுறாங்க. என்னடா இது, இந்த சித்தார்த்துக்கே அந்த தாய்லாந்தோட லேங் புரியுது, நமக்கு ஒன்றும் புரியுதில்ல அப்படின்னதும், எப்படியுமா சித்தார்த்தை வச்சு ஜாஞ்சினியா ராணி கதையை முடிக்க போறா, வாங்க நாமளும் பின்தொடர்ந்து போகலாம் அப்படின்னுட்டு மனோ, சாவித்ரி, ரகுவரன் மூணு பேருமே கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜாஞ்சினியா வந்து ஒரு காட்டுக்குள்ளே வந்து பயங்கரமாக வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. கண்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம சாவித்ரி கேங் வந்து குமட்டிகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சித்தார்த் வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து மீன் தொட்டி வேற சிகப்பு நிறமாக மாறிடுச்சு. அங்கே வந்து மீன் வேற பயங்கரமாக நீந்திட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம தமனா, அதாவது தமனா உடம்புல இருக்கிற ஜாஞ்சினியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து என்ன நடக்குதுன்னா, கீழே நெருப்பும் மேலே ஒரு ஒரு படுக்கை மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தோன்னா சரியா சித்தார்த் வந்தனும் சாவித்ரி கேங் ஓடி போய் மறைச்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நேராக வந்து நம்ம தமனா, இங்கே பாரு, நான் அந்த ராணி கதையை முடிக்கணும்னா உன் உயிரை நீ விடணும், ஃபர்ஸ்ட்டு என்ன சொல்ல வரேன்னு கேளு, இங்கே பாரு, எப்படியாச்சும் அந்த பொம்மையையும் ராணியையும் நான் துடி துடிக்க டார்ச்சர் பண்ணணும், அதுக்கு உன்னோட உதவி தேவை. இப்போ தன்னோட தாடிக்காரனுக்கு ஒன்றுனா கண்டிப்பாக அந்த ராணி இருக்கா இல்லையா, அவ அடிச்சு பிடிச்சி ஓடி வருவா, அதனால இது மேலே ஏறி படு அப்படின்னதும் சித்தார்த் வந்து படுக்கிறாங்க. கீழே நெருப்பு எரியுது. இதை பார்த்து சாவித்ரி கேங் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னடா அந்த ராணி இல்லைன்னா அந்த பொம்மையை ஏதாச்சும் பண்ணுவான்னு பார்த்தா இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா, அதாம்மா எனக்கு ஒன்றும் புரியல, குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜாஞ்சினியா என்ன பண்றாங்கன்னா, மனவை கூப்பிட்டு, ஏய் என் ஃபோன்ல இதை வீடியோ எடுத்து அந்த ராணிக்கு அனுப்பு, வீடியோவை பார்த்ததும் அடிச்சு பிடிச்சி இங்க வருவா, அதுக்கப்புறமா என் இடத்துக்கு வரவழைச்சு அவ கதையை தான் முடிச்சிடுவா அப்படின்னதும் சாவித்ரிக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே மனு வந்து சொல்கிறாங்க, சரி அதை விட என்னோடய ஃபோனில் நல்ல குவாலிட்டியாக இருக்கும், நான் என் ஃபோனில் எடுக்கிறேனே அப்படின்னது முட்டாளர் அப்படின்னு நம்ம சாவித்திரி திட்டுறாங்க. டேய் உன் ஃபோனில் அனுப்புனா நீ மாட்டிட மாட்டியாடா அப்படின்னது, ஓ அப்படி என்ன ஜாரிமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனு வந்து வீடியோ எடுத்து நேராக நம்ம ராணியோட ஃபோனுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. மீன் தொட்டியில் வந்து துடிக்கிற மீன் வந்து தண்ணி வந்து எட்டி விடுது ராணிக்கு. உடனே கண் முழிச்சு பார்க்குறாங்க, என்ன இது தாடிக்காரனை காணும் அப்படின்னு ராணி வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே அவங்க ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம சித்தார்த் வீடியோ வந்திருக்கு. அதை பார்த்த ராணி செம அதிர்ச்சியாகி ஐயோ என்ன இது அப்படின்னு போதும் உடனே தமனா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க ராணிக்கு. இப்படி உன் புருஷன் உயிர் என் கையில், முடிச்சா அவனை வந்து காப்பாத்துடி, இல்லையா நேரில் பார்க்குறதுக்கு என் இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. இது கேட்ட ராணி அலறி அடிச்சு நேராக ஓடி வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சித்தார்த் இருக்கிற இடத்த தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம ஜாஞ்சினியாவால் அந்த இடத்துல இருக்கவே முடியல. அவங்கள ஒரு திசைக்கு தள்ளிட்டே இருக்கு. இங்கே ஏதோ தப்பாக நடக்குது அப்படின்னு ஜாஞ்சினியா தள்ளி போயிடுறாங்க. என்னடா சரியா வந்துட்டா அப்படின்னு மறைஞ்சு நின்று சாவித்திரி கேங்கும் பார்த்துட்டு இருக்காங்க. அதே டைம் என்ன நடக்குதுன்னா நம்ம ராணி கையில் ஒரு பொருளை வச்சு எரியிற நெருப்பை அணைச்சி சித்தா தாடிக்காரா எழுந்திரியா அப்படின்னு சொல்லி ஒரு வழியா வந்து சித்தார்த்தை காப்பாத்திடுறாங்க. இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு ஜாஞ்சினியா செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ராணி வந்து யோ எப்படியா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கழுத்துல கிடக்கிற மாலையை கழட்டு அப்படின்னதும் சித்தார்த் வந்து மாலையை கழட்டிடுறாங்க. ராணி நல்ல வழியா வந்து காப்பாத்திட்டு, அம்மா நீ எப்படி தனி ஒரு ஆளா அதுவும் இந்த இடத்துக்கு வந்த அப்படின்னதும் ராணி சின்னதா ஒரு பிளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டுட்டு நிறைய பக்தர்கள் போறாங்க. அப்போ அதுல ஒரு சாமி ஐயப்பன் கதையை வந்து அவங்க பக்தர்களுக்கு சொல்லிட்டு இருக்கும் போதும் ராணி வார வழியில நின்று கேட்டுட்டு உடனே நடந்த பிரச்சனைகளை வந்து அந்த சாமியார் கிட்ட சொன்னதும் அவரும் ஐயப்பன் காலடியில இருந்த ஒரு தேங்காயை மந்திரிச்சு கொடுத்து இதை கொண்டு போமா, கண்டிப்பா ஐயப்பன் உனக்கு துணையா இருப்பான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை வச்சுதான் ராணி இப்போ சீதாத்தை காப்பாத்திருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.